அண்மை செய்தி. அதிமுக பொதுச்செயலாளர் edappadi k palanisamy யை தரம் தாழ்த்தி விமர்சனம் செய்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உருவ பொம்மையை எரித்து அதிமுகவினர் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிதம்பரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிதம்பரம், கூடுதல் தகவல்களை வழங்கலாம்.
ஆ நிச்சயமாக சார். அதாவது சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய மா தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் செய்தது அதிமுகவினரிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிமுக பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் த- தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உருவமை எதிர்த்து வருகின்ற எதிர்த்து எதிர்த்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கழக முன்னணி நிர்வாகிகள் அனைவரும் இதற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தூத்து இன்று வந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜா அவர்கள் அறிவிப்பின்படி கோவில்பட்டி பேருந்து நிலையம் முன்பு மற்றும் கோவில்பட்டி அருகே அந்த கார்த்திக் மருத்துவமனை எதிரே இரண்டு இடங்களில் கோவில்பட்டி அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை கடுமையாக வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவப்பொம்மையை உருவப்பொம்மையை எதிர்த்து அண்ணாமலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டனர். அதே போல வந்து குறி விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விளாத்திக்குளம் பேருந்து நிலையம் முன்பு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன் தலைமையில் அதிமுக வந்து பாஜக மாநில தலைவர் உருவப்பொம்மையை எதிர்த்து அவருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார். அதாவது தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் மூன்று இடங்களில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவப்பொம்மையை எதிர்த்து அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சிதம்பரம்.
அண்ணாமலையை கேட்ட அண்ணாமலையை.